இந்த ஒரு அட்சர கணித கோவையில எக்ஸ் சமன் மூணாக இருந்தால், எக்ஸ் வந்து மூணா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த அட்சர கணித கோவை விட்டு பெருமானம் என்ன அப்படிங்கிறது கேள்வி. சரியா? இப்ப நமக்கு தெளிவா தெரியணும். இந்த மூணு எக்ஸ் என்ன பண் செய்யற பெருக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரியா? மூணையும் எக்ஸையும் கூட்டுனா அது மூணு சக எக்ஸ் தான். மூணும் எக்ஸும் பெருக்கப்பட்டாதான் என்னது மூணு எக்ஸ். சரியா? ஒவ்வொரு அட்சர கணி தெரியாத ஒரு கணியத்தை, தெரியாத கணியம் தானே இது, சரி இங்கிலீஷ் லெட்டர்ஸ் எதிர எடுத்துங்க, ஒரு தெரியாத கணியத்தை நம்பர்ஸோட கூட்டே இல்லை. ஒரு சமனான கணியங்கள்ட்ட சமனான கணியங்களோட கூட்டு போடும். ஆனா எல்லா கணியங்களும் பெருக்கப்படும் பிரிப்படும் அதெல்லாம் நடக்கும். கூட்டல் கழித்தல் செய்ய போகக்குள்ள தெளிவா இருக்கும். வாங்க. அப்ப இந்த மூணு எக்ஸ் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? பெருக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆகவே இந்த மூணு எக்ஸுக்கு பதிலா என்ன போடணும்? மூணு. ஏன் எக்ஸ் செவன் மூணாவது தானே பெருமானம் கேட்டாங்க. அப்ப எக்ஸ் வந்து மூணா இருக்கும். அப்ப நீங்க கட்டாயம் செய்யுங்க, பிராக்கெட் பண்ணி செஞ்சு பழகுங்க. அப்ப பிழைக்காது. பாருங்க, இங்க என்ன இருக்கு? ஒன்பது சக ஆறு பதினஞ்சு. ஆமாங்களா? ஆகவே இந்த அச்சரகணித கோவிட்டு பெருமானம் என்ன வருது? எக்ஸ் வந்து மூணா இருக்கக்குள்ள பதினஞ்சு. பிரதியீடு செய்ய போக்குள்ள கவனமா செய்யணும். இன்னொன்னு முக்கியமான விஷயம், பொட்மாஸ் மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கும். விளங்குதா? என்ன நம்பர்ஸை கொண்டு வரோம், என்ன நம்பர்ஸை கழிக்கிறோம், கழிக்க போகும்போது அந்த நம்பர்ஸ்க்கு அடையாளம் என்ன, நேர்ல இருக்கா மறையில இருக்கா, எல்லாமே தெளிவா பார்த்து செய்யணும். விளங்குதா? மார்க் பண்ணுங்க.